இருக்கிற அரசாங்கம்.
காவல்துறை கூட என்கவுண்டர் பண்ணியிருக்கு சார். நேற்று கூட என்கவுண்டர்.
காவல்துறை தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன், காவல்துறை ஏவல் துறையாக மாறி போச்சு.
சார், பாஜக கூட கூட்டணி வைப்பீங்க?
எல்லாம் கூட சொல்லும் தம்பி, கூட்டணி அமைக்கும் போது யார் யார் எந்தெந்த கட்சி எங்களோட கூட்டணி இருக்கிறதெல்லாம் தெளிவுபடுத்துவாங்க, எல்லாம் கவலைப்படாதீங்க.
சார், ஆர் உதயகுமார் வந்து அமித்ஷா வந்து இரும்பு மனிதன் சொல்றாரு, அதை பத்தி என்ன
ஏங்க எனக்கு தெரியலீங்க, தெரிஞ்சால் தான் நான் சொல்ல முடியும். தெரியாத நீங்கள் கேட்குற கேள்வியை தவறாக சொல்லிடக்கூடாதுல்ல. நான் காலையில் வந்து இறங்கினேன், நேராக அங்கே போனேன், அங்கே வந்து இரங்கல் செய்தி கொடுத்தேன். நீங்கள் வந்து உங்களுடைய இடையில மறிச்சுக்கிட்டீங்க, நீங்கள் வந்து பேட்டி கொடுத்தே ஆகணுங்க. சரி, எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்கள் மூலம் பகிர்ந்துக்கிறோம்.
சார், மத்திய உள்துறை அமைச்சர் பேசல, தமிழகத்தினுடைய மதுபான ஊழல் ஊழல் குறித்து ஏதாவது பேசுறீங்களா?
ஆயிரம் கோடி.
தமிழகத்தில் மதுபான ஊழல்.
ஏங்க, மத்திய அரசு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் அமலாக்கத்துறை இருக்குது. அவர் தான் உங்கள் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகைகளில் செய்தி வெளியிட்டாங்க. அதை உண்மைத்தன்மையை கண்டறிந்து யார் குற்றம் செய்யப்பட்டார்களோ அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம்.
சர்வேன்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு இருமொழி கொள்கையை தான் வலியுறுத்துன்றாங்க.
நான் தான் நேற்றைய நேற்றைக்கே முந்தி சொன்னோம், உங்கள் டிவியில் எல்லா டிவிலையும் வந்தது.
அப்ப அதையும் சொல்லியிருக்கீங்களா?
என்ன, ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கொள்கை இன்றைக்கு பேர் அண்ணா காலத்திலும் சரி, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய காலத்திலும் சரி, மாண்பு அம்மாவுடைய காலத்திலும் சரி, தமிழகத்தில் இருமொழி கொள்கை தொடர வேண்டும் என்ற நிலைப்பாடு, அதையே தொடர வேண்டும் என்று அவருடைய வலியுறுத்தி மனு கொடுத்துருக்கிறோம்.
வல்லபாய் வல்லபாய் பட்டேலின் மறு உருவம் அமித்ஷான்னு சொல்லி ஆர் பி உதயகுமார் ஒரு வீடியோ.
இப்போ தாப்பா நான் வந்திருக்கிறேன், உங்களோட தான் நானும் இப்போ தான் வந்தேன், எதையும் பார்க்கல, பார்த்துட்டு சொல்கிறேன்.
சார், பிரிந்து கிடக்கும் பிரிந்து கிடக்கும் சக்திகளை ஒன்றிணைக்க வேணும்னு ஓபிஎஸ் பேசியிருக்காரு சார்.
சார் அப்புறம்
அவர் எப்போ வேணாலும் பேசிட்டே தான் இருக்கிறாரு,
ஏதாவது வாய்ப்பு இருக்கு சார்? சார், ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் சாத்தியமே கிடையாது.
சார் இவ்வளவு
பிரிந்தது பிரிந்தது தான். ஏன்னா பிரிந்தது மட்டும் இல்லை, இந்த கட்சியை எதிரிகளிட்டு அடமானம் வைக்கிறத எங்களால் தாங்க முடியல. என்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடிகளை கூட்டிகிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை. அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து இணைத்துக் கொள்கின்ற வாய்ப்பே கிடையாது.
சார் அவர் தவிர வேற யாராவது இந்த கட்சி இந்த கட்சியிலிருந்து பிரிந்தவங்க
நிறைய பேர் இணைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நிறைய இணைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பல பேர் பல பேர் இந்த மாவட்டத்தில் கூட பல பேர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க, இணைஞ்சிருக்காங்க, இங்கே இணைஞ்சிருக்கிறாங்க, அங்கே நம்முடைய ராஜேந்திர விருதுநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க.
இல்ல சார் தனி.
அதே மாதிரி இது திருநெல்வேலி புறநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்காங்க. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, புரியுதுங்களா, பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் சேர்த்து கொண்டு சேர்த்திட்டு இருக்கிறோம்.